தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த கோட்டாப்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள பெரியாண்டிச்சி அம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவானது கடந்த 10ஆம் தேதி வியாழக்கிழமை கணபதி பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முக்கிய நாளான அன்று அதிகாலை கலச ஆராதனை, நவகிரக ஹோமம், பஞ்சசூக்த ஹோமம், துர்க்க சகஸ்ரநாமம், மகா சாந்தி ஹோமம், வேதபாராயணம் மற்றும் நான்கு கால வேள்வி பூஜையுடன் ரக்ஷபந்தன நாடி சந்தனம் செய்யப்பட்டு பூர்ணஹதி நடைபெற்று, இதனை அடுத்து இன்று காலை யாகசாலையிலிருந்து புனித நீர் தீர்த்த கலசம் எடுத்து சென்று கோயில் உச்சியில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதனை அடுத்து பெரியாண்டிச்சி அம்மனுக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவினையொட்டி பக்தர்கள் அனைவரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பேளார அள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாரியப்பன், கோயில் பங்காளிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
தீர்த்தம் கீழே தான் கொடுப்பாங்க. தீர்த்தம் கீழே வாங்கிக்கோங்க. கீழே இருந்து மேலே இருந்து இறங்க.
சகலவாத்தியம் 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 வாத்தியம் சகலவாத்தியம். ஓம் கௌரி.